வணக்கம், வாழ்க வளமுடன். வைரமுத்து அவர்கள் ஒரு வரி சொல்லியிருப்பார். காலையில் ஒரு நாள் காலையில் தொடங்கும்போது மலச்சிக்கல் இல்லாமலும், மாலையில் இரவில் முடியும் போது மனச்சிக்கல் இல்லாமலும் இருந்தால் அதுவே ஆரோக்கியம் என்று. ஸோ அப்படி நோய்களுக்கெல்லாம் ஆதி நோய் என்று சொல்லப்படும் மலச்சிக்கலை போக்கும் வழிகள்னு ஒரு பதிவு படித்தேன். அது உங்களுக்கு ஆரோக்கியமாக உள்ள ஒருவர் சரியான உணவு முறையை பின்பற்றி தேவையான அளவுக்கு தண்ணீர் குடித்து தினமும் உடற்பயிற்சி செய்து மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு வந்ததும் மலம் கழித்து விடுகிற பழக்கத்தை பின்பற்றினாலே போதும். வேற ஒன்றும் செய்ய வேணாம். தினமும் சரியான முறையான நேரத்தில் மலம் கழிப்பது வழக்கமாகிவிடும். இதன் பலனாக அவருக்கு மலச்சிக்கல் ஏற்படுகிற வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் குறைந்துவிடும். அப்போ வேறு சில டிப்ஸும் சொல்கிறாங்க. நார்சத்து நலம் தரும். நார்சத்துள்ள உணவுகள் குடலின் அசைவுகளை துரிதப்படுத்தி மலத்தை வெளியேற்ற உதவும். கரையக்கூடிய நார்ச்சத்து, அதாவது சொலபிள் ஃபைபர்னு சொல்லுவாங்க, மற்றும் கரையாத நார்ச்சத்து இன்சொலபிள்னு சொல்லுவாங்க. இந்த உணவுகள் சேர்ந்து சாப்பிட்லாம். நாம் சாப்பிடும் உணவுகளில் நார்ச்சத்து நிறைந்த பழுப்பு அல்லது சிவப்பு அரிசி, கோதுமை, கேழ்வரகு, திணை, வரகு, கொள்ளு போன்ற முழு தானிய உணவுகள், பயிறு வகைகள், கொட்டை வகைகள் என அனைத்தும் மலச்சிக்கலை தவிர்க்க உதவும். வாழை தண்டு, கேரட், முள்ளங்கி, முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகள், பாகற்காய், புடலங்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய் போன்ற பச்சை நிற காய்கறிகள், பொட்டுக்கடலை, மொச்சை, கொண்டக்கடலை போன்ற பருப்புகள், பசலை, சிறுகீரை, மணத்தக்காளி போன்ற கீரைகள், ஆரஞ்சு, கொய்யா, மாதுளை, ஆப்பிள், அத்திப்பழம், பேரிச்சை, மாம்பழம், வாழை, பப்பாளி, திராட்சை போன்ற பழங்களில் நார்ச்சத்து அதிகம். இவற்றை தினசரி உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். மலச்சிக்கலை சரி செய்வதில் வெந்தயம் சிறந்த பலனளிக்கக்கூடியது. நீரில் ஊற வைத்த வெந்தயம் கொழகொழப்பு தன்மையை அடையும். அதை பயன்படுத்தும் போது மலச்சிக்கலை நிவர்த்தி செய்யும். உடலுக்கு தேவையான நுண் ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கச் செய்யும். சிறு ஒரு சிறு அளவு, அதாவது ஒரு நூறு கிராம் வெந்தயத்தில் அறுபத்தைந்து சதவீதம் நார்ச்சத்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. வறுத்த வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அளவு இரவில் தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலை வெறும் வயிற்றில் வெந்தயத்தை சாப்பிட்டு அந்த ஊறிய நீரையும் குடித்து விட வேண்டும். மிளகு, ஓமம், கொத்தமல்லி, மிளகாய் போன்றவற்றிலும் நார்ச்சத்து அதிகம். இவற்றில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை அதிகப்படுத்த வேண்டும். செரிமானத்தை சிறப்பாக்கக்கூடிய சீரகம், சுக்கு, ஏலம் போன்றவற்றை உணவு வகையில் சேர் சேர்த்து கொள்ளலாம். மிளகு ரசம், சுக்கு காஃபி, சீரக நீர், கொத்தமல்லி சட்னி போன்றவை நல்ல உணவுகள் என்று உணருங்கள். தண்ணீர் நிறைய குடிக்கணும்.
குடலுக்கு நன்மை செய்யக்கூடிய புரோபயோட்டிக் கூறுகள் நிறைந்த மோரை அவ்வப்போது குடித்து வந்தாலும் மலச்சிக்கல் குணமாகும். தினமும் இரண்டரை முதல் மூன்று லிட்டருக்கு குறையாமல் தண்ணீர் குடிக்க வேண்டும். காலை எழுந்ததும் வெதுவெதுப்பான நீர் அருந்தலாம். தண்ணீரை குறைந்தது எட்டு முதல் பத்து டம்ளர் தண்ணீரையாவது தினமும் குடிக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் கட்டாயம் இரண்டு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீருக்கு மாற்றாக எந்த நீர்மமும் செயல்படாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இளம் சூடான வெந்நீர் குடலின் அசைவுகளை அதிகரிக்க உதவும். நிறைய தண்ணீர் குடிப்பது மலச்சிக்கலுக்கான முதல் மருந்து. பன்னாட்டு குளிர்பானங்கள் எப்போதும் அருந்தக்கூடாது. விளக்கெண்ணெய் அமைதியான மலமிளக்கி குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை உபயோகிக்கலாம். முன்பெல்லாம் விளக்கெண்ணெய் அவ்வப்போது சிறிதளவு குடிக்கும் பழக்கம் நம்மில் இருந்தது. இப்போது முற்றிலும் அது மறைந்து விட்டது. கடைபிடிக்க வேண்டிய சில குறிப்புகள்னு பார்த்தோம்னா, பால் மற்றும் பால் சார்ந்த பொருள்கள், காஃபி, டீ, மென்பானங்கள் அதாவது சாஃப்ட் ட்ரிங்க் போன்றவற்றை குடிப்பதை குறைத்து கொண்டு இளநீர், பழச்சாறு குடிப்பதை அதிகப்படுத்த வேண்டும். இனிப்பு வகைகளையும் கொழுப்பு உணவுகளையும் குறைத்து கொள்ள வேண்டும். விரைவு உணவுகளை தவிர்க்க வேண்டும். இரவில் இரண்டு வாழைப்பழங்கள் சாப்பிட வேண்டும். வாழைப்பழம் தான் சாப்பிட வேண்டும் என்பதில்லை. பருவத்துக்கு தகுந்த எந்த பழத்தையும் சாப்பிடலாம். சாப்பிடும் பழத்தின் அளவு இரநூறு கிராமுக்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் நடைப்பயிற்சி செய்ய வேண்டியது மிக அவசியம். இயலாதவர்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். மலம் கழிப்பதில் சிரமம் என்பதற்காக மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும் மாத்திரைகளை சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த செயல் பெருங்குடலில் உள்ள உணர்வு நரம்புகளை பாதிக்கும். பிறகு சாதாரண அந்த கொஞ்ச காலம் இதை பழகிட்டோம்னா சாதாரணமாக மலம் கழிப்பது சிரமமாகிவிடும் என்பதை உணருங்கள். அதனால் மலச்சிக்கல் இல்லாத வாழ்வியல்னா அது உணவு முறை, நீர், உடற்பயிற்சி, இது மூணு சேர்ந்தால் மல அது எப்பேற்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் தவிர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நல்ல ஹோமியோ மது ஹோமியோபதி மருத்துவரை அணுகும்போது அவங்க உங்களுக்கு சில மருந்துகள் கொடுத்து மலச்சிக்கலை மிக எளிதாக போக்கி விடுவார்கள். அந்த பழக்கம் உருவான பிறகு தொடர்ந்து உணவில் நம்ம மாற்றங்களை கொண்டு வந்து அதை கண்டினியூ பண்ணி நீண்டு வாழலாம், எந்தவித மலச்சிக்கலும் இல்லாமல். வாழ்க வளமுடன்.